அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, தாங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய திக்ர் உடனடி பண தேவையை நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் உடனடி பண தேவையை பண கஷ்டத்தை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் செய்வதினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலன் என்னவென்றால், நீங்கள் யாரிடமாவது கடன் வாங்கி அல்லது தவணை முறையில் பணம் வாங்கி அந்த கடனையோ அந்த தவணை முறையில் வாங்கி அந்த பணத்தையோ அடைக்க முடியாமல் கஷ்டப்படுறீங்க, அல்லது உங்களிடம் கடன் கொடுத்தவர் அந்த கடனை உங்களிடத்துல கேட்டு உங்களை தொந்தரவு செய்கிறாங்க, உங்களை சிரமப்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் உங்களிடத்துல பணம் இல்லை அப்படின்னு பண நெருக்கடியில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பதிவு உங்களுக்கானது. ஏனென்றால் நாம் இன்று கூறக்கூடிய இந்த ஒரு பதிவை வரக்கூடிய அந்த திக்கரை மட்டும் நீங்கள் சரியான முறையில் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களினுடைய பண கஷ்டத்தை இறைவன் ஒரே நாளில் நீக்கி விடுவான். ஏனென்று சொன்னால் இது ஒரு அனுபவபூர்வமான ஒரு திக்கர், என்னுடைய வாழ்க்கையில் நடந்துச்சு. அதை நீங்கள் எல்லோரும் பலனடைய வேண்டும் அப்படின்றதுக்காண்டி தான் நான் இந்த ஒரு திக்கரே நான் சொல்கிறேன். ஏன்னா பல ஆலிம்கள், பல உலமாக்கள் அவர்களினுடைய அந்த பண நெருக்கடியான நேரத்தில் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு அமல் தான் இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு அமல். இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுடைய பண நெருக்கடி உடனடியாக உங்களுக்கு தீர்ந்துவிடும். என்ன ஒரு பிரச்சனையில் நாம் இருந்தோம் அப்படின்னா, எனக்கு ஒரு சில விஷயங்களின் காரணமாக பணம் நெருக்கடி இருந்துச்சு. அப்போ என்ன செய்கிறது, நம்மளும் ஒரு ஆலிமாக இருக்கிறோம், வேறு யாரிடமும் போய் நம்ம கேட்கவும் முடியாது, என்ன செய்கிறது, அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாரும் இல்லை, பள்ளி வீடு இப்படி இருக்கக்கூடிய நாங்கள் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அல்லாஹ் ஒருவன் தான் நமக்கு இந்த பண நெருக்கடியை நீக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இந்த ஒரு திக்கரை செய்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு திக்கரை வழமையாக செய்கிறது. இருந்தாலும் இன்றைய நாளில் இந்த பண நெருக்கடினால் நான் செஞ்சு பார்த்தேன். அல்லாஹ் உண்மையிலே இருக்கிறான். ஏன்னா நான் செய்த சில மணி நேரத்திலேயே ஒரு மனிதர் என்கிட்ட ஹிபத்தாக அன்பளிப்பாக ஒரு பணத்தொகையே கொடுத்தாரு. மாஷா அல்லாஹ், இது உண்மையான ஒரு நிகழ்வு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ஏன்னா இந்த ஒரு நிகழ்வை எனக்கு ஏற்படுத்தினது, இந்த ஒரு என்னுடைய பண நெருக்கடியை நீக்கினது கண்டிப்பாக அல்லாஹினுடைய செயல்தான், இன்னும் இந்த ஒரு திக்ரு தான் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆக கண்ணியமானவர்களே, இதே போன்றும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பண நெருக்கடி இருக்குது, பணம் எப்படியாவது உங்களுக்கு கிடைக்க வேண்டும், உடனடி பண தேவை ஏற்படுது அப்படின்னா இந்த ஒரு அமலை மட்டும் செஞ்சு பாருங்கள். வல்லாஹி நான் பலனடைந்தனால சொல்கிறேன், உங்களினுடைய பண தேவையை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நீக்கி தருவான்.
அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ர் என்னன்னா, இந்த ஒரு திக்ரை நான் சொல்கிறத விட நீங்கள் படித்து அதை ஓதுங்க. நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையில் பண பிரச்சனையே வராது. இன்னும் உங்களுடைய உடனடி பண தேவை நிறைவேற்றப்படும். நம்மினுடைய சேனல் கீழே கமெண்ட் பாக்ஸில் இன்னும் நம்மினுடைய டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஒரு திக்கரை பின் பண்ணி வைக்கிறேன். நீங்களும் ஓதுங்க. உங்களுக்கு தெரிந்த பண கஷ்டத்தினால் இருக்கிறவங்க, உடனடி பண தேவை வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவையும் இன்னும் முக்கியமாக அந்த ஒரு திக்கரை ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக அவர்களும் ஓதி பலனடையட்டும். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ரு என்ன அப்படின்னா, துவாவே ஹாஜாத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த திக்கரை மட்டும் நீங்கள் ஓதுங்க. ரொம்பலாம் ஓத வேணாம். அந்த திக்கரில் இருக்கக்கூடிய 9 திக்கர்கள், அந்த திக்கரை மட்டும் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய பண கஷ்டத்தை அல்லாட்ட சொல்லி அழுது முறையிடுங்க. நிச்சயமாக உங்களுடைய பண கஷ்டத்தை இறைவன் இன்ஷா அல்லாஹ் நீக்கி விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.